வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற படம் Flashback வரிசையில். நேரம் இல்லைடா. எதுக்கு நேரம் இல்லை? எதுக்குமே நேரம் இல்லைடா, பயங்கர பிஸிடா. இப்படியே சொல்லிட்டு இருந்தா எப்படி? எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, நேரம் இருக்குது, நேரம் இல்லை. இதை வச்சு ஏன் சொல்கிறேன்னா, படம் டைட்டிலில் பாதி பேர் அந்த பேர் தான். அதுவும் இன்னொரு பாதி பேர் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் காதல். காதலிக்க நேரமில்லை. அந்த படத்தை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். 1964 பிப்ரவரி இந்த தேதியில் வந்த படம். கரெக்டாக 60 வயது, அதை பார்த்துக்கோங்க, 60 ஆண்டுகள். 60னா உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன ஃபேமஸ்னு, அதை அப்படியே செலிப்ரேட் பண்ணுவோம். நம்ம தமிழ் சினிமா வரலாற்றில் இந்த படம் மிகச்சிறந்த படம், நகைச்சுவை படம். டைட்டில் காதலிக்க நேரமில்லை. அப்போ கதை என்ன இருக்கும், அதை கரெக்டாக கரெக்ட் பண்ணி சூப்பராக நமக்கு வழங்குறவங்க director sridhar லெஜண்ட், கூட chitralaya gopulu சார். மெரினாக்கு போனால் காற்று வாங்க போனேன்னு ஒரு விஷயம் வரும். இந்த கதையை வாங்க அவங்க மெரினாக்கு போயிருக்காங்க. மெரினால தான் அந்த கதை உருவாச்சான். இது எல்லாருக்கும் தெரியும், அவங்களும் இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இதை சொல்கிறதுல நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இந்த படத்தை நான் ஸ்கூல் டேஸில் டிவியில் தான் பார்த்தேன். அப்போ வசதிகள் கம்மி தானே, கிராமத்தில் தான் இருந்தேன். முதல் முறை பார்த்த உடனே அப்படியே கவுண்ட்டுக்கு சொல்கிறேன். இப்போ அப்போ வேறு எதுவும் சொல்லியிருக்கலாம், நமக்கு தெரியாது. அப்படி ஒரு காமெடி, ஒவ்வொரு வசனத்துக்கும் கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ கொண்டாடி இருப்பாங்க. இது சினிமாவா நிஜமா அப்படிதான் மனசில் தோணுச்சு. அந்த பாட்டு அவர் கோச்சிக்கிட்டு டென்ட்டு போட்டோடனே விஸ்வநாதன் வேலை வேணும், விஸ்வநாதன் வேலை வேணும், இந்த பாட்டுக்கு தனி வரலாறு இருக்குது. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா சந்தோஷத்தில் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு முன்னே ஒரு டென்ட்டு போட்டு ஒருத்தர் வேலையை விட்டு தூக்கணும்னு அவன் எப்படி போராடணுன்றது சூப்பராக பண்ணாங்க. ரவிச்சந்திரன் சார் அறிமுகம். ஆக்சுவலாக ஒரு மலேசியாவிலேருந்து வந்தார். ப்ளஸ் ஏதோ அப்போ நடந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு, சூப்பராக ஜொலிச்சார். அதுக்கப்புறம் படத்தில் கதாநாயகிகள் ராஜஸ்ரீ, காஞ்சனா, இவங்க ரெண்டு பேர் அந்த ஒரு கேரக்டருக்கு அவ்வளோ பாந்தமாக இருந்து அவ்வளோ சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணாங்க. முத்துராமன் சாருக்கு ஒரு ஜோடி, ரவிச்சந்திரனுக்கு ஒரு ஜோடி. அது முதல்ல சண்டையில் ஆரம்பிச்சு வழக்கம் போல தமிழ் சினிமா ஸ்டைலில் லவ்ல முடியும். அதுக்கப்புறம் ட்ராவல் ஆகிற விஷயம். இது நடுவில் வராரு பாருங்க நாகேஷ், சான்ஸே இல்லைன்னு சொல்கிற மாதிரி அப்படி ஒரு கலக்கினாரு. சினிமாக்குள்ள சினிமா விஷயம். அவர் ஒரு படத்தை பண்ண சொல்லிட்டு ஓஹோ ப்ரொடக்ஷன் பேர்லேயே பாருங்க, அதை வச்சு ஒரு காமெடி, அது ஒரு அந்த ஒரு கண்டினியூட்டி வரும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சீனில் எல்லாரும் சொன்ன சீன் தான், நானும் சந்தோஷப்பட்டு சொல்கிறேன். ரிப்பீட்டாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். ஒரு கூப்பிட்டு பையனை கூப்பிட்டு இந்த கதை சொல்கிறானோடனே அந்த கதை சொல்கிற விதத்தில் அவங்க அப்பா மிரட்டுவார் பாருங்க அவருடைய ஆக்ஷனில். இன்றைக்கும் இல்லை, என்றைக்குமே அந்த காமெடி சீன் பேசப்படும், கொண்டாடுவோம். காதலிக்க நேரமில்லை. இதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குது நம்ம பேசுகிறதுக்கு, ஒவ்வொன்றா பேசுவோம். நம்ம லெஜண்ட்ஸ் தமிழ் சினிமா வரலாற்றில் இவங்களுக்குலாம் தனி சிறப்பு இடம் உண்டு. காதலிக்க நேரமில்லை படத்துக்கும் தனி இடம் உண்டு. மீண்டும் சந்திப்போம்.